மே பதினைந்து பாஸ்கா ஏழாம் வாரம் புதன் முதல் வாசகம் வளர்ச்சியையும் உரிமை பெற்றையும் உங்களுக்கு தரவல்ல கடவுளிடம் ஒப்படைக்கிறேன் திருத்துதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம் பிரிவு இருபது இறை சொற்றொடர்கள் இருபத்தி எட்டு முதல் முப்பத்தி எட்டு வரை அந்நாட்களில் பவுல் எபேசு சபையின் மூப்பர்களிடம் கூறியது தமது சொந்த இரத்தத்தால் தமதாக்கிக் கொண்ட கடவுளின் திருச்சபையை மெய்ப்பதற்கு தூய ஆவியார் உங்களை கண்காணிப்பாளராக ஏற்படுத்தியுள்ளதால் உங்களையும் மந்தை முழுவதையும் கவனமுடன் காத்துக்கொள்ளுங்கள் உங்களை விட்டு நான் சென்ற பின்பு கொடிய ஓநாய்கள் உங்களுக்குள் நுழையும் என்பது எனக்குத் தெரியும் அவை மந்தையை தப்பவிடாதவாறு தாக்கும் உங்களிடமிருந்து சிலர் தோன்றி சீடர்களையும் தம்மிடம் திசை திருப்பும் அளவுக்கு உண்மையைத் திரித்துக் கூறுவர் எனவே விழிப்பாயிருங்கள் மூன்று ஆண்டு காலமாக அல்லும் பகலும் இடைவிடாது கண்ணீரோடு நான் உங்கள் ஒவ்வொருவருக்கும் அறிவுறுத்தி வந்ததை நீங்கள் நினைவிற்கொள்ளுங்கள் இப்போதும் நான் உங்களை கடவுளிடம் ஒப்படைக்கிறேன் அவரது அருள் வார்த்தைக்கும் கட்டுப்படுவீர்களாக அவ்வார்த்தை வளர்ச்சியையும் தூயோர் அனைவருக்கும் உரிய உரிமை பேற்றையும் உங்களுக்கு தரவல்லது எவருடைய பொண்ணுக்கோ வெள்ளிக்கோ ஆடைக்கோ நான் ஆசைப்பட்டதில்லை என்னுடைய தேவைகளுக்காகவும் என்னோடு இருந்தவர்களுடைய தேவைகளுக்காகவும் இந்த என் கைகளே உழைத்தன என்பதை நீங்கள் அறிவீர்கள் இவ்வாறு பாடுபட்டு உழைத்து நலிவுற்றோர்க்கு துணை நிற்க வேண்டுமென்று அனைத்திலும் உங்களுக்கு வழிகாட்டினேன் அதோடு பெற்றுக்கொள்வதை விட கொடுத்தலே பேருடைமை என்று ஆண்டவர் இயேசு கூறியதை நினைவு என்றும் கூறினேன் சொன்ன சொன்னபின் அவர் முழந்தாள் படியிட்டு அவர்கள் எல்லாரோடும் சேர்ந்து இறைவனிடம் வேண்டினார் பின் எல்லாரும் பவுலை கட்டித் தழுவி முத்தமிட்டு கதறி அழுதனர் இனிமேல் நீங்கள் என் முகத்தை பார்க்கப் போவதில்லை என்று அவர் கூறியது அவர்களுக்கு மிகுந்த வேதனை அளித்தது பிறகு அவர்கள் கப்பல் வரைக்கும் சென்று அவரை வழியனுப்பி வைத்தனர் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி பாடல் உலகிலுள்ள அரசர்களே கடவுளை புகழ்நீத்துங்கள் திருப்பாடல் அறுபத்தி எட்டு இருபத்தி எட்டு முதல் இருபத்தி ஒன்பது முப்பத்தி ரெண்டு முதல் முப்பத்தி நான்கு மற்றும் முப்பத்தி நான்கு முதல் முப்பத்தி ஐந்து கடவுளே உம் வல்லமையை காட்டியருளும் என் சார்பாக செயலாற்றிய கடவுளே உம் வல்லமையை காட்டியருளும் எருசலேமில் உமது கோவில் உள்ளது எனவே அங்கு அரசர் உமக்கு கொணர்வர் பல்லவி உலகிலுள்ள அரசர்களே கடவுளை புகழ்நீத்துங்கள் உலகிலுள்ள அரசர்களே கடவுளை புகழ்நீத்துங்கள் ஆண்டவரை போற்றிப் பாடுங்கள் வானங்களின் மேல் தொன்மைமிகு வானங்களின் மேல் ஏறிவரும் அவரை புகழுங்கள் இதோ அவர் தம் குரலில் தம் வலிமை குரலில் முழங்குகின்றார் கடவுளுக்கே ஆற்றலை உரித்தாக்குங்கள் பல்லவி உலகிலுள்ள அரசர்களே கடவுளைப் புகழ்நீத்துங்கள் அவரது மாற்றி இஸ்ரேல் உள்ளது அவரது வலிமை மேக மண்டலங்களில் உள்ளது கடவுள் போற்றி போற்றி பல்லவி உலகிலுள்ள அரசர்களே கடவுளை புகழ்ந்தேத்துங்கள் நற்செய்தி வாசகம் நாம் ஒன்றாயிருப்பது போல் அவர்களும் ஒன்றாயிருப்பார்களாக யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் பதினேழு இறை வார்த்தைகள் பதினொன்று முதல் பத்தொன்பது முடிய இயேசு வானத்தை அன்னார்ந்து பார்த்து வேண்டியது தூய தந்தையே நாம் ஒன்றாயிருப்பது போல அவர்களும் ஒன்றாயிருக்கும்படி நீர் எனக்கு அழித்த உம் பெயரின் ஆற்றலால் அவர்களை காத்திரலும் நான் அவர்களோடு இருந்தபோது நீர் எனக்கு அழித்த உன் பெயரின் ஆற்றலால் அவர்களை காத்து வந்தேன் நன்கு பாதுகாத்தேன் அவர்களுள் எவரும் அழி உறவில்லை எழுதியுள்ளது நிறைவேறும் வண்ணம் அழிவுக்குரியவன் மட்டுமே அழிவுற்றான் இப்போது உம்மிடம் வருகிறேன் என் மகிழ்ச்சி அவர்களுள் நிறைவாக இருக்கும்படி நான் உலகில் இருக்கும்போதே இதை சொல்கிறேன் உம் வார்த்தையே நான் அவர்களுக்கு அறிவித்தேன் நான் உலகை சார்ந்தவனாய் இல்லாதது போல் அவர்களும் உலகை சார்ந்தவர்கள் அல்ல அதனால் உலகம் அவர்களை வெறுக்கிறது அவர்களை உலகிலிருந்து எடுத்துவிட வேண்டுமென்று நான் வேண்டவில்லை தீயோனிடமிருந்து அவர்களை காத்திருள்ள வேண்டுமென்றே வேண்டுகிறேன் நான் உலகை சார்ந்தவனாய் இல்லாதது போல் அவர்களும் உலகை சார்ந்தவர்கள் அல்ல உண்மையினால் அவர்களை உமக்கு அருளும் உமது வார்த்தையே உண்மை நீர் என்னை உலகிற்கு அனுப்பியது போல நானும் அவர்களை உலகிற்கு அனுப்புகிறேன் அவர்கள் உண்மையினால் உமக்கு உரியவராகும்படி அவர்களுக்காக என்னையே உமக்கு அர்ப்பணமாக்குகிறேன் ஆண்டவரின் அருள்வாக்கு கிறிஸ்துவை கிறிஸ்துவே உமக்கு புகழ்